ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான இன்றைக்கி காலகட்டத்தில் ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் குழந்தைங்களோட பட்டு பாவாடை சட்டை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இதில் அனுபவம் உங்களுக்கு இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்குள்ளே வாங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ பாருங்கள், நான் எடுத்தோடனே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கேன்வாஸ் அடியில் கொடுத்துட்டு நான் வந்து நெக் பேட்டர்ன் வந்து கர்வ் லைனில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வி டைப்பில் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம இந்த மாடல் நம்ம ஒரு கிட்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து எவ்வளோ நெக் லைன் எடுக்கணும் ஒரு குழந்தைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் வந்து three inches to three point five, அதாவது மூன்றரை இன்ச் வரைக்கும் தான் நான் மெஷர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து அடுத்து என்ன பண்ணுறேன்னா, பார்டர் இருக்கு இல்லையா, அதாவது இவங்க வந்து சாரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாரீ கிளாத் வந்து பார்த்திங்கன்னா பார்டர்ஸை தனியாக எடுத்துட்டு நம்ம இது எதுக்காகனா கீழே வந்து ஃப்ரில் டைப்பு. ஸோ இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் இப்போ வர்ற இதில். அதனால் நம்ம வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பார்டர் மட்டும் தனியாக எடுத்துட்டு அதில் வந்து half inches to half inches நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஃப்ரில் வைக்கிறோம். ஸோ நீங்கள் ஃப்ரில் வைக்கிறத வந்து ஒரே மெஷர்மெண்ட்டில் வைக்கணும். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு மாற்றி கீற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து ஒரு நீட்னஸ் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் வந்து ஆஃப் இன்ச்சுன்னா அந்த ஆஃப் இன்ச்சு மெஷர்மெண்ட்டு எடுத்து நீங்கள் ப்ராப்பராக கொண்டுட்டு வாங்க. ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறது அதுதான். நீங்கள் எந்த ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா வேகமாக செஞ்சு மறுபடியும் அதை ஆல்ட்ருக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நீட்டாக ஃபஸ்ட்டே நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துட்டோம்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு லென்த்து, அதாவது நான் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே ஃப்ரில் எடுத்துட்டேன் கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நான் இந்த ஃப்ரில்லை எடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நெக்கு ஓட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த நெக்கு எடுத்ததுக்கப்புறம் கீழ்ப்புறமாக பாருங்கள். இப்போ எனக்கு ஒரிஜினல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து பதினாலு சுற்றளவு நான் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து பதினஞ்சாக எடுத்துட்டு இப்போ பாருங்கள், நான் இதை மடக்கி விட்டுட்டு நம்ம கரெக்டாக அந்த பார்டர், அதாவது இது நான் எக்ஸ்ட்ரா வந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து நான் ஸ்டிச்சிங் அவுட்லைன் கொண்டுட்டு போகிறதுக்காக இதை நான் மெஷர் பண்ணி நான் கட் பண்ணிடுவேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ரில்லை வந்து மேல்புறமாக வச்சுட்டு நீங்கள் அந்த மேல் கிளாத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டிடணும். ஸோ லைனிங் கிளாத்தை மேலே போட்டுட்டு நீங்கள் அந்த ஃப்ரில்லை வந்து மேல்புறமாக வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டணும். ஏன்னா இப்படி நீங்கள் ஓட்டும்போது தான் கரெக்டாக உங்களுக்கு ப்ராப்பராக நீட்னஸ் கிடைக்கும். கீழே எவ்வளோ மெஷர் எடுக்கிறீங்களோ ஸோ அதே மெஷரை தான் நீங்கள் ஒரே ஈவனாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் லைனிங் வச்சு லைனிங் மேலேயும் சேம் அதில் ஆல்ரெடி நம்ம ஓட்டியிருக்கோம் இல்லையா, அந்த ஓட்டின கிளாத்து மேலேயே நான் மறுபடியும் தையல் விடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பீஸு நழுவுச்சுனாலும் நம்மளுக்கு தெரியாது எவ்வளோ கேப் வருதுன்னு. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எப்பயுமே லைனிங்க்கு முன்னாடி மேல் கிளாத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நீங்கள் லைனிங் போட்டு திருப்பும்போது நீட்னஸ் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் இது எல்லாமே கேன்வாஸ் உள்ளே வச்சுருக்கிறது எல்லாமே இப்போ நான் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் திருப்புனேன்னா எனக்கு அந்த ஒரு பிசுறு எதுவுமே வந்து வெளியில் வராது. அதே பார்க்கவும் நம்மளுக்கு நீட் ஃபினிஷிங்காக கிடைக்கும். எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே கிளைண்ட் வந்து திரும்பவும் நம்மக்கிட்ட தான் வருவாங்க. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றுமே நீங்கள் யூனிக்கான டிசைன் தான் நம்ம ரெடி பண்ணி காட்டிகிட்ருக்கோம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா நெக்கு ஓட்டிட்டு ஆம்கோலையும் ஓட்டிட்டு கீழே வந்து ஜாயிண்டையும் ஓட்டிட்டு இப்போ பாருங்கள் ஹிப் லைனுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த ஹிப் லைன் வரும்போது கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி விட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். ஏன்னா இப்படி பண்ணுறீங்கங்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும் பீஸும், எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் ஏற்படாது. அப்படியே என்ன பண்ணணும்னா ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிடுங்க. ஏன்னா எந்த ஒரு சுருக்கமும் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். ஏன்னா சுருக்கம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து ஃபினிஷிங் நீட்னஸ் வராது. ஸோ அதனால் இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நீட்டாக வந்து நெக்லைனும் கீழே நம்ம ஃப்ரில் டைப்பும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து டிசைன் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த டிசைனை வந்து லீஃப் டைப்பில் நான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எப்பயுமே நெக்கில் இருந்து ஒரு கால் இன்ச்சு வந்து வெளியில் அவுட்லைன் தள்ளி வைங்க. ஏன்னா நெக்லைன் மேலேயே வச்சிங்கன்னா நம்ம லேஸ் ஒர்க்கோ இல்லை பைப்பிங்கோ பண்ணும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பிசுறு வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக வந்து ஒரு கால் இன்ச்சஸ் வந்து தள்ளி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த லீஃபை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து இந்த லீஃப் லைன் வந்து கர்வ் லைன்லேருந்து எல்லாமே நீட்டாக கொடுத்துட்டேன் இல்லையா. ஸோ இப்போ கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதே பிங்க்கு ஷேடில் நான் வந்து இது சீரி வைக்கிறேன். அதாவது பைப்பிங்காக நம்ம சீரி வைக்கிற மாதிரியே நம்ம கரெக்டாக வந்து அந்த கர்வ் லைன் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்து கீழே இருக்கிற வளைவுக்கும் நம்ம கொடுத்து நீட்டாக நம்ம பெண்ட் பண்ணி திருப்பி நம்ம இந்த லைனில் நம்ம வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கும்போது பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்துடும். ஸோ இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் வந்து பைப்பிங்க்கு நல்லா கையை ஃபர்ஸ்ட் வந்து நல்லா உருட்டி நம்ம வைக்கணும் பைப்பிங். அப்போதான் வந்து நம்மளுக்கு பைப்பிங் நீட்டாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பைப்பிங் ஃபினிஷிங் வராது. அதனால நல்லாவே உருட்டி கையை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கிளாத் எல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு நல்லா திக்னஸில் கொடுங்க பைப்பிங் எப்போ கொடுத்தீங்கனாலுமே. அப்போ தான் பார்க்கவே யூனிக்காக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நான் பைப்பிங் வச்சுட்டேன் பார்த்தீங்களா. அப்போ லீஃபோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அழகா. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அடுத்து வந்து ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணுறோம். ஸோ இந்த ஃப்ளவர் வந்து எல்லாமே கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இந்த மாடல் வேணும்னு கேட்டதுனால தான் நம்ம இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ பாருங்க, நான் வந்து ஃப்ளவர் ரெடி பண்ணுறதுக்கு இதுதான் ஃபார்முலா. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நிறைய பேர் வந்து எனக்கு இது வராது அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ பாருங்க, நம்ம வந்து எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கணும். மறுபடியும் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருட்டி விட்டுக்கணும் கையில். இந்த கிளாத் இருக்கு இல்லையா, முக்கோணம் சேஃப் எடுத்து நம்ம வந்து கீழே வந்து சுருட்டணும். ஸோ சுருட்டினோம்னா அந்த லீஃப் வந்து உங்களுக்கு பெட்டல்ஸ் கிடைச்சிரும். இப்போ பாருங்க, கையில் வந்து நம்ம முக்கோணத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக நம்ம வந்து சுருக்கிறோம். சுருக்கணும்னாலே நம்மளுக்கு அந்த லீஃபோட பாயிண்ட் கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு இப்படிதான் எல்லா ஃப்ளவருமே நம்ம மேக் பண்ணணும் ஒவ்வொன்றுமே. இப்போ பாருங்க, நான் இதை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நான் வந்து போட்டிருக்க ஸ்டிச்சுடு அளவுக்கு நான் கட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, இது மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் டீப்பாக நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் முடியும். இப்போ பாருங்க, நான் கேன்வாஸ் ஃபர்ஸ்ட், இது ரொம்ப ஈஸியான ஃபார்முலா. கேன்வாஸ் மேலே நான் ஃப்ளவர் வைக்கிறேன் பாருங்களேன். சுற்றி வந்து ரெண்டு இன்ச்சில் வந்து ஒரு கேன்வாஸ் எடுத்து அது சுற்றியுமே நம்ம இந்த ஃப்ளவர் மேக் பண்ணுறோம். இந்த மேக் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து கீழே வந்து கிளாத்து கொடுக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்கர்ட் மேலே வைக்கிறதுனால நம்ம வந்து கீழே கிளாத்து நம்மளுக்கு தேவை கிடையாது. நான் சென்டர் மட்டும்தான் கிளாத்து கொடுப்பேன். இப்போ இப்போ பாருங்க, இது ஃபுல்லாகவே நம்ம இப்போ ஃப்ளவராக ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு பட்டன் மாதிரி நம்ம அந்த ஃப்ளவரை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா யூனிக்காக கொடுக்கணுங்கிறதுனால கேன்வாஸ் எடுத்து அந்த ரவுண்ட் ஷேஃபுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுக்கணும். எடுத்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஏன் கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு நீட்னஸ் வந்துடும். இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி எடுத்து வச்சு பார்க்குறேன், பெருசாக இருக்கா நார்மல் சைஸில் இருக்கான்னு. இப்போ எனக்கு ரெண்டுமே கரெக்டாக வந்ததுனால மறுபடியும் நான் ரோஸ் கலர் கிளாத்தை எடுத்து இப்போ நான் வந்து அந்த ஃப்ளவர், அதாவது கேன்வாஸ் இருக்கு இல்லையா, ஸோ கேன்வாஸை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் ஓட்டுறேன். ஓட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து கேன்வாஸில் ஓட்டுறேன். கேன்வாஸில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நான் ஓட்டினதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிசிறு துணி எல்லாமே வந்து உள்புறமாக போகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சிங் பண்ணணும். எல்லாமே உள்புறமாக போகிற மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி நம்ம வந்து வளைவு கொடுத்து ஓட்டணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பர் ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே யூனிக்காக பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். இது வந்து நிறைய பேர் வந்து ஐயோ ஃப்ளவர் மேக் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய ப்ராசஸிங் நினச்சி ரொம்ப வந்து கன்ஃபியூஸனாக இருப்பீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோஸு. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நான் வந்து ரவுண்ட் ஷேஃபில் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேஃபுக்கு மேலே அதே ஃப்ளவர் மேலே அந்த பட்டன் பிளேஸை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் அதே சுற்றி வந்து நான் ஸ்டிச்சுட்டு கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபார்முலா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நான் முடிக்கிறேன். கரெக்டாக நான் அந்த ரவுண்ட் ஷேஃபில் நான் ஓட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமும் எல்லாம் எடுத்துட்டு அடியில் இருக்க கேன்வாஸ் வந்து ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிடணும். ஏன் அப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு அவுட்லைன் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக நான் சுற்றி வந்து இருக்கிற எட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிட்டேன் இல்லையா. ஸோ இப்போ பாருங்க, நம்மளுக்கு கேன்வாஸ் வெளியிலயே எதுவுமே தெரியாது, பிசுறு எதுவுமே தெரியாது. இந்த மேக், அதாவது ஃப்ளவர் எப்படி நம்ம மேக் பண்ணியிருக்கோங்கிறதும் கஸ்டமர்னால கூட கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, நான் இது சென்டர் பிளேஸ்ல வச்சு நான் மறுபடியும் ஒரு ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் யூனிக்காக பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு ரொம்பவே வந்து கிளைண்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இந்த பேட்டர்ன் ஃபுல்லாகவே நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் தட்டு பேக் தட்டு வந்து ரொம்பவே ஈஸி. இதை விடையே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான் நம்ம இப்போ சொல்லி கொடுக்க போகிறோம். ஒரு பிகினர்ஸாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட சடனாக நீங்கள் இதை வந்து பிக்கப் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய நல்ல ஒரு யூசேஜான வீடியோஸ் தான் இது உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லா பிசுறையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா நம்ம ஒரு கிளைண்ட் கைக்கு போகும்போது நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் கொடுக்கணும் தான் நம்ம எப்பயுமே யோசிப்போம். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பேக் தட்டு. ஸோ இப்போ நான் பேக் தட்டை எடுக்கிறேன். பேக் தட்டு நல்ல நல்ல பக்கம் வந்து மேல்புறமாகவும் நம்ம லைனிங் கிளாத்தை வந்து அதற்கு மேல்புறமாகவும் நம்ம கொடுத்து இப்போ நான் பா வடிவத்தில் நான் கட், அதாவது நான் தையல் ஓட்டுறேன். ஸோ இந்த பா வடிவத்தில் தையல் ஓட்டி தான் நம்ம கொக்கி பீஸையும் வி பீஸையும் நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து ஏன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டெப்பாக தான் நான் வந்து ஈஸியான ஃபார்முலாவில் கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கூட இதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுன்னு போயிடுவாங்க. ஆனால் இதே நம்ம சேனலில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு இது வந்து ஈஸியான மெத்தட், இவ்வளோதானா நம்மளும் இதை ஸ்டிச் பண்ணிடலானுங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட்ல வருவீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா பா வடிவத்தில் ஓட்டி ஆம்கோல் ஹிப் லைனு கீழே ஃபுல்லாகவே நம்ம வந்து எல்லாமே வந்து சுருக்கம் இல்லாமல் நேவி நம்ம ஓட்டுறோம். ஓட்டி முடிச்சோன்னா அவுட்லைன் எல்லாமே ஓட்டுனதுக்கு அப்புறமா பாருங்க, இந்த மாதிரி எந்த ஒரு சுருக்கமும் ஏற்படக்கூடாது. ஸோ இப்போ நான் என்ன பண்றேன்னா அந்த பா வடிவத்துக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பீஸில் சில்க் காட்டன் தான் எடுத்திருக்கேன் எல்லாமே. இது வந்து நான் பைப்பிங்காக எடுக்கிறேன். அதாவது நீங்கள் எப்பயுமே லைனிங் கிளாத்தை இது எதுக்குமே யூஸ் பண்ணிடாதீங்க, அது நல்லா இருக்காது. ஸோ நான் சில்க் காட்டன் மட்டும்தான் நான் எல்லா கிளாத்துக்குமே நான் வந்து மேக் பண்ணுவேன். எந்த ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸாக இருந்தாலுமே நான் வந்து சில்க் காட்டன் கிளாத்து மட்டும்தான். காசு போயிட்டாலும் கிளைண்ட் கைக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னொன்று வந்து என்னென்னா ரொம்ப லைஃப் வரும். நீங்கள் இதே வேற கிளாத்தில் போட்டு நீங்கள் ஒரு ஃப்ளவரோ இல்லை வேற ஏதாவது டிசைனோ மேக் பண்ணும்போது அது ஷேட் ஆச்சுன்னா நல்லா இருக்காது. சில்க் காட்டன் வந்து ரொம்ப லைஃப் வருங்கிறதுனால நான் சில்க் காட்டன் மட்டும்தான் எந்த ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸாக இருந்தாலுமே நான் ரெடி பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நான் பைப்பிங் வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து சீரி வைக்கிற மாதிரியே தான் நம்ம பைப்பிங் வைக்கிறதும். ஸோ இந்த மாதிரி பைப்பிங் வந்து ஈஸியாக நம்ம வச்சு மேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பைப்பிங் அந்த பால்லாம் வந்து பா வடிவத்துக்கு தகுந்த மாதிரி நல்லாவே எடுத்து விடணும். ஸோ நீங்கள் அவசர அவசரமாக தைக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து யோசிச்சு நீங்கள் வந்து நிதானமாக நீங்கள் வந்து ஒவ்வொன்றையுமே நீங்கள் வீடியோ பார்த்தாலும் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். இப்போ பாருங்களேன், இப்போ இது ரெண்டையும் நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாகவே நான் வந்து ஓட்டுனதுக்கு அப்புறம் மெஷர் பார்த்துட்டு இப்போ நான் இந்த ரெண்டையும் ஈவனாக சென்டர் எடுக்கணும். ஸோ இந்த கார்னர் பிசுறு எல்லாத்தையும் நம்ம வந்து அவுட்லைன் பிசுறு எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்போ இந்த அவுட்லைன் பிசுறு இருக்கு இல்லையா, ஸோ இந்த பிசுறு எல்லாத்தையும் நம்ம வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்துட்டு ரெண்டையும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபோல்டு பண்ணுறோம். ஸோ இங்கே பாருங்க, ஃபோல்டு பண்ணிட்டு இப்போ நம்ம நெக்கும் அதாவது கரெக்டாக இருக்கா, ஹிப்லைன் கரெக்டாக இருக்கா, ஷோல்ட்ரு டு ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சென்டரை நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டு கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ கட் பண்ணி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, இது வந்து ஒரு கார்னர் வந்து வி பட்டிக்கும், இன்னொரு கார்னர் வந்து நான் வந்து அதாவது கொக்கி பீஸுக்கும் நான் எடுக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, இப்போ நான் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி சைடு பீஸுக்கு தான் எடுக்கிறோம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இது எல்லாமே உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கொக்கி சைடு எப்பயுமே கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாத்து மட்டும் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபினிஷிங் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்காம போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக நான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் கரெக்டாக ஒரு இன்ச்சில் நம்ம வந்து நீட்டாக வந்து எல்லாமே வந்து பிசுரெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு கார்னர் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டும் நம்ம வந்து எப்பயுமே ரஃப் அடித்து ஓட்டிடணும். எப்பயுமே வந்து பிசுறு எதுலேயுமே இருக்கக்கூடாது. நம்ம அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக நம்ம நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ நான் எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. அடுத்து வி பட்டி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வந்து என்னென்னா ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யூனிக்காக நீங்கள் பண்ணணும் வி பட்டி. இப்போ நான் வி பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின் கிளாத்தில் தான் எடுத்திருக்கேன். அதே வந்து கொக்கி பீஸ் வந்து நான் லைனிங் கிளாத்தில் எடுத்திருக்கேன். வி பட்டி வந்து நான் வந்து மெயின் கிளாத்தில் எடுத்திருக்கேன். ஏன்னா அவுட்லைன் வெளியில் தெரியறதுனால. ஓகேங்களா. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நம்ம வி பட்டி ரெடி பண்ணுறோன்னா கரெக்டாக அஞ்சு கார்னருமே ஒரே மாதிரி சென்டராக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும். அவங்களுக்கு லூஸும் எதுவும் வராது ஹிப் லைனில். குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் சேம் மெத்தட் இதுதான். ஸோ இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து நம்மளுடைய சைஸு வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஃபைவ் பட்டி வைக்கிறோம் அப்படின்னா செவன் பட்டி, எயிட் பட்டி, நைன் பட்டி வரைக்கும் வி பட்டி வரும். ஸோ இப்போ நான் கிட்ஸுக்குங்கிறதுனால ஃபைவ் இது வைக்கிறேன். ஏன்னா நம்ம ப்ளவுஸு மெத்தடு மாதிரி நான் வச்சிட்ருக்கேன். இப்போது இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டேன் இல்லையா. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாம் பிசுரெல்லாம் எடுத்து விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் தட்டையும் பேக் தட்டையும் நம்ம வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் தட்டையும் பேக் தட்டும் நான் வந்து இப்போ நான் ஜாயிண்ட் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜாயின் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஈவனாக கரெக்டாக கொண்டுட்டு போகணும். எல்லாமே கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பார்க்கவே கொஞ்சம் யூனிக்காக நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கீழேயும் வந்து ஒரே ஈவனாக இருக்கணும், ஷோல்டரும் நம்மளுக்கு ஒரே ஈவனாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ப்ராப்பராக கரெக்டாக அமையும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ பாருங்களேன் கரெக்டாக வந்துருச்சு இல்லையா. ஸோ இப்போ நம்ம வந்து பேக்கில் நம்ம டாட் பிடிக்கணும். டாட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்பயுமே ரெண்டு இன்ச்சு டு ரெண்டரை இன்ச்சு வரும். ஸோ நீங்கள் ஆஃப் இன்ச்சில் வந்து அகலத்தை எடுத்து லென்த்து வந்து ரெண்டரை டு ரெண்டு எடுங்க போதும். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்லீவு, ஸோ இந்த ஸ்லீவ் வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல அதாவது இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறது என்னன்னா, நம்ம ஸ்லீவ் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பஃப்பில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் பஃப்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி பஃப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது நல்ல ஒரு ட்ரெண்டிங் இந்த ஸ்லீவ் வந்து. ஸோ இது வந்து நான் வந்து ஆல்ரெடி கிட்ஸ் ரொம்ப குட்டி குழந்தை அப்படிங்கிறதுனால நான் மொத்தமே வந்து மூன்றரை இன்ச்சில் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே லென்த்தாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். லைனிங்கும் மேல் கிளாத்தும் நம்ம கொடுத்துட்டோம். இதுதான் ஸ்கர்ட், அதாவது பாவாடையோட கிளாத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது பாவாடைக்கு தனியாகவும் அவங்க நம்ம வந்து சாரீ தான். ஸோ நம்ம வந்து சாரியை வந்து நம்ம மேக் பண்ணி, அதாவது முந்தானின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம பாட்டமாகவும் இது வந்து கீழ் பாட்டத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே நான் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு எடுத்து தையல் ஓட்டிட்டு நான் எல்லாமே நான் ஃப்ரில் வைக்கிறேன். ஸோ இந்த ஃப்ரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்னா half inch to half inch தான் எப்பயுமே எடுக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடாது, எடுத்திங்கன்னா அசிங்கமாக போயிடும். ஸோ இந்த half inch to half inch நீங்கள் எடுத்து இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறத வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரே ஈவனாக வந்துடும். இப்போ பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து இந்த half inch to half inch இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஃப்ரில் எடுத்து வச்சுட்டேன் ஸ்லீவுக்கு. இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக நான் வந்து தேவையான மெஷர்மெண்ட்டு மட்டும் நான் எடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஸோ நம்ம ஜாயின் பண்ணுற ஸ்லீவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம சென்டரில் இருந்து எடுத்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நீட்டாக நம்ம ஜாயிண்ட் கொடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்லீவையும் ஆம்கோலையும் கரெக்டாக கரைச்சி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறீங்கங்கும்போது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. இங்கே பாருங்கள், பார்க்கவே யூனிக்காக நல்லா இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஃப்ரில்லு தான் வந்து நம்மக்கிட்ட கிளைண்ட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ஃப்ரில்லை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெண்டையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்லீவ் ரெண்டையும் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வந்து சுற்றளவு எடுத்துட்டு நம்ம வந்து அதாவது நம்ம வந்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட சுற்றளவு ஃபோர்டீன் அப்படிங்கும்போது நம்ம செவன் இன்ச்சஸில் நம்ம வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட் லைன் எடுக்கணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு பாவாடை சட்டையோட ஃபினிஷிங். இது வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நிறைய நம்ம ஷாப்புக்கு வர்றது எல்லாமே இந்த ஃபார்முலா மெத்தடு தான் எனக்கு வேணும், ஸோ எனக்கு இந்த ஸ்லீவில் தான் வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க.
ஸோ அதனால் வந்து நம்ம இதே தான் நம்ம வந்து சரி ஓகே நம்ம வீடியோவாக வந்து நம்ம பிகினர்ஸ்க்கு நம்ம போட்டு அவங்களும் இதை வந்து ஸ்டிச் பண்ணட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து எடிட் கூட நம்ம அதிகம் எதுவும் பண்ணலை. ஸோ நான் வந்து என்ன வீடியோவாக எடுத்து டைமிங்கில் ஸ்டிச்சிங் கொடுத்தனோ அதே டைமிங்கில் தான் வந்து ஷோ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி இருக்கோம். இதை பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து பீடு ஒர்க் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ பாருங்கள் ஸ்லீவ் எவ்வளோ அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கீழேயும் நம்ம ஃப்ரில் டைப் கொடுத்துருக்கோம். இது வந்து பாவாடை சட்டை. ஸோ அதனால் நான் சட்டையோட வீடியோ மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இன்னும் பாவாடை அதாவது ஸ்கர்ட்டு வந்து எப்படி பண்ணுறது, எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே வந்து யூனிக்காக உங்களுக்கு டிசைன்ஸ் ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்கர்ட்டில் பார்ப்போம்.